நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியருக்கான இன்றைய தகவல். சோ அனைத்து பாடப்பிரிவு ஆசிரியர்களுமே எதிர்நோக்கக்கூடிய பகுதி இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் தங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்கிக் கொள்வதற்கான ஒரு வழிமுறை. அது மட்டும் இல்லாம அனைத்து பாடப்பிரிவு ஆசிரியர்களும் எழுதக்கூடிய தேர்வு தங்களுடைய அரசு பணியை முடிவு செய்யக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடியது, டிசைடிங் அத்தாரிட்டியாக இருக்கக்கூடிய psychology, education, GK, Tamil eligibility test. So இந்த பகுதியில இருந்து நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக கையேடானது உங்களுக்கு வழங்கி, சரி நீங்க படிக்க வேண்டிய மெட்டீரியலை உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி அதுல இருந்து 175 தேர்வுகளானது உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ஸ்டார்ட் பண்றோம். சோ இதுதான் மிக முக்கியமான ஒரு கண்டென்ட். சோ உங்களுக்கு முதல் தேர்வாக சைக்காலஜில நம்ம ஸ்டார்ட் பண்ணக்கூடியது psychology, education, Tamil eligibility test, GK. So இந்த கான்செப்ட்ல உங்களுக்கு 175 தேர்வுகளானது ப்ரொவைட் பண்றோம். சோ ஏற்கனவே நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக தமிழ் பாடம், ஹிஸ்டரி பாடத்திற்கு டெஸ்ட் பேஜ் நம்ம ஸ்டார்ட் பண்ணி கொண்டுட்டு போறோம், பிராக்டிஸ் கொடுக்குறோம், ஸ்டடி மெட்டீரியல் கொடுத்துட்டு இருக்கோம். சோ அது போக எக்கனாமிக்ஸுக்கும் ஜியாகிரபிக்கும் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். வருகின்ற 16ஆம் தேதியில இருந்து உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ண போறோம். இந்த சூழ்நிலையில அடுத்த கட்ட முயற்சியாக அனைத்து பாடப்பிரிவு ஆசிரியர்களும் தங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடியது இப்ப இருந்தே நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணா மட்டும்தான் இந்த பகுதியை நீங்க முழுமையாக எதிர்நோக்க முடியும். அது மட்டும் இல்லாம நம்மளுக்கு எந்த ஒரு இடர்பாடு வந்தாலும் சரி, இந்த பகுதி இங்க கொடுக்கக்கூடிய தேர்வு இது உங்களுக்கு பிரீஃபா எல்லா வித புத்தகத்தையுமே மென்ஷன் பண்ணி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இந்த தேர்வானது உங்களுக்கான அரசு பணியை பெற்று தருவதில் எந்தவித ஐயப்பாடுமே இருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா அனைத்து தகவல்களுமே இங்க தொகுத்து தன்னால முடியும் என்ற தன்னம்பிக்கையோட பயிற்சி எடுத்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியருடைய அரசு பணியை நம்ம உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த 175 தேர்வுகளானது உங்களுக்கு நம்ம கொடுக்கிறோம். சோ இந்த பிளானோட PDF இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குற. அது மட்டும் இல்லாம தேவையுள்ள ஆசிரியர்கள் சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு பிளான் PDF வேணும்னு சொல்லி வாங்கிக்கலாம். அதே மாதிரி நம்மளுடைய சோசியல் மீடியாவிலேயே நம்ம இதை உங்களுக்கு கொடுத்துருவோம். சோ வருகின்ற ஜனவரி 3ஆம் தேதியிலிருந்து இந்த தேர்வானது உங்களுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்றோம். சோ இந்த தேர்வு இன்னும் பொதுவா எடுத்துக்கிற பட்சத்துல ஃபர்ஸ்ட் நம்ம சைக்காலஜி கல்வி உளவியலுக்கு நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு தேர்வானது ஸ்டார்ட் பண்றோம். முதல் தேர்வு இந்த கல்வி உளவியல் சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல இதுல நம்ம மொத்தம் 43 தேர்வுகளானது கொடுக்கிறோம். இந்த 43 தேர்வுகள்ல தலைப்புகள் வாரியாக உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தேர்வுகள் 33 தேர்வுகள். முழு மாதிரி தேர்வாக உங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய தேர்வு 10 தேர்வு. அப்ப சைக்காலஜில இருந்து 43 தேர்வுகள். இதுவே உங்களுக்கு அனைத்து வித தகவல்களையுமே இணைத்து உங்களுக்கு கொடுத்துரும். நீங்க பயிற்சி எடுத்துக்கலாம். சோ இரண்டாவது பகுதியாக எஜுகேஷன். சோ இந்த எஜுகேஷனை எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு டாபிக் வைஸா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு 23 தலைப்புகள்ல இருந்து தேர்வுகளானது நம்ம கொடுக்குறோம். சோ அது மட்டும் இல்லாம இந்த எஜுகேஷனுக்கு ஃபுல் மாடல் டெஸ்டுக்கு சைக்காலஜியை இணைத்து முந்தைய ஆண்டு வினா விடைகளை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தொகுத்திருக்கோம். சோ இதுதான் நம்மளுடைய அரசு பணியை உருவாக்கி தரக்கூடிய பகுதி. முந்தைய ஆண்டு வினா விடை பகுதியில Psychology, Education ரெண்டையுமே சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 15 தேர்வுகளானது உங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். அப்ப சைக்காலஜில 43 தேர்வு, 33 தேர்வு டாபிக் வைஸா, 10 தேர்வு ஃபுல் மாடல் டெஸ்ட், எஜுகேஷன்ல 23 தேர்வுகள் உங்களுக்கு டாபிக் வைஸா, மீதி 15 தேர்வுகள் Psychology எஜுகேஷனை இணைத்த முந்தைய ஆண்டு வினாவிடை பகுதி. சோ இது போக நம்ம என்ன செய்யறோம், one line question and answer நம்ம ப்ரொவைட் பண்றோம். அதுல இருந்து உங்களுக்கு ஒரு 5 முழு மாதிரி தேர்வுகள் கொடுக்குறோம். சோ அடுத்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்டுக்குள்ள போறோம். அதுல 22 தேர்வுகள் உங்களுக்கு டாபிக் வைஸா நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஃபுல் மாடல் டெஸ்டா நம்ம 16 தேர்வுகள் உங்களுக்கு கொடுக்குறோம். அப்ப தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு சொல்லி பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட 38 தேர்வுகள் இந்த பகுதியில இருந்து கொடுக்குறோம். அதே மாதிரி GK எடுத்துக்கிற பட்சத்துல டாபிக் வைஸா உங்களுக்கு 42 தேர்வுகளும் ஃபுல் மாடல் டெஸ்டா 10 தேர்வு, மொத்தம் 52 தேர்வுகள் உங்களுக்கு ஜிகேக்கு நம்ம கொடுக்குறோம். சோ டோட்டலா 175 தேர்வுகள் தங்களால முடியும் என்று பயிற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சோ இதற்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல் உங்களுக்கு என்னென்ன சொல்லி பார்க்கின்ற பட்சத்துல பாருங்க, Psychology, அதே மாதிரி education, GK, Tamil eligibility test. So இதற்கு நான்கிற்கான மெட்டீரியல் நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஸோ அந்த மெட்டீரியல்ல இருந்து உங்களுக்கு ஒன்லைனும் நம்ம என்ன செய்றோம், ப்ரொவைட் பண்றோம். அப்ப ரெண்டு பார்ட் உங்களுக்கு மெட்டீரியலும் இருக்கும், ஒன்லைனும் இருக்கும். எது எதற்குன்னா psychology, education, GK, Tamil eligibility test. So இந்த தேர்வை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 175 தேர்வுகள் உங்களுக்கு ஆன்லைன்லயும் இருக்கும், பிடிஎஃப்லயும் இருக்கும். ரெண்டு மெத்தடையுமே நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். தேர்வுக்கு தேவையான கையேட நீங்க பிடிஎஃப் வாங்கிக்கலாம். இல்ல எனக்கு புக்கா அனுப்பிருங்கனாலும் நம்ம புக்கா கொரியர் அனுப்பிடுறோம். புக்கா கொரியர் அனுப்பும் பொழுது உங்களுக்கு தேர்வு கட்டணம் எல்லாம் சேர்த்து 1500 ரூபாய். நீங்க பிடிஎஃப் வாங்கிட்டு தேர்வு எழுதுற பட்சத்துல உங்களுக்கு நுழைவு கட்டணம் ரூபாய் 800. சோ இதுதான் உங்களுக்கான டீட்டெயில். அது மட்டும் இல்லாம பேங்கோட டீட்டெயில், நீங்க பே பண்ணக்கூடிய மெத்தடு எல்லாமே இங்க கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்திக்கோங்க. 2025ல தங்களுக்கான அரசு பணியை பெற வேண்டும், நம்மளுக்கான வெற்றியின் அறிகுறியாக வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய இந்த பகுதியிலிருந்து நம்ம தேர்வு எழுதணுங்கிற பட்சத்துல நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா சைக்காலஜியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 30 வினாக்கள், ஜிகேயை பொறுத்த வரைக்கும் 40 வினாக்கள். ஸோ இந்த 40 வினாக்கள்ல குறைந்தது 25 வினாக்கள் நம்ம எதிர்நோக்கி மதிப்பெண்ணை உருவாக்கணும். அதற்காக தான் இந்த டெஸ்ட் பேட்ச். சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் மொத்தம் 30 கொஸ்டின் 50 மார்க். இதுல 20 மார்க் நம்ம எடுத்தாதான் நம்மளுடைய மேஜரவே வேல்யூ பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்ப இந்த இக்கட்டான இந்த இதை உங்களுக்கு நினைச்சிடும் எளிமையாக கிட்டத்தட்ட 25 மதிப்பெண் இந்த 40லயும் மேஜர்ல முழு மதிப்பெண் பெறுவதற்கான வழிமுறைகளையும் நம்ம உருவாக்கி கொடுத்து உங்களுக்கு பிராக்டிஸ் கொடுக்குறோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. 2025ல இதை பயன்படுத்தக்கூடிய ஆசிரியர்களுக்கு நிச்சயமாக பணி வாய்ப்பு உறுதிங்கிறதையும் இந்த நேரத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. மேலும் தகவல்கள் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.